ஹலோ நண்பர்களே, Nellai 72 Promoters சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கி நாம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிப்காட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல தகுதியான இடமா இருக்கக்கூடிய ஒரு இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிப்காட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கங்கை கொண்டானுக்கும், அதாவது கங்கை கொண்டானுக்கு ரொம்ப அருகிலையும் கங்கை கொண்டான்லேருந்து தாளையத்து போகிற வழியிலையும் இருக்குது. திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்துலேருந்து அதிகபட்சமாக ஒரு 35 நிமிஷத்தில் இந்த சைட்டுக்கு நம்ம வந்து என்ட்ரி ஆயிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி பழைய பேருந்து நிலையத்திலேருந்து அப்புறம் திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் பிரதான முக்கிய ரயில் நிலையத்திலேருந்து ஒரு 25 நிமிஷத்தில் அதிகபட்சமாக நம்ம அங்கே ரீச் பண்ணிடலாம். தாளையத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 10 நிமிஷத்தில் இந்த சைட்டுக்கு நம்ம வந்துடலாம். ஃபோர்வே ட்ராக்கு, அதாவது காஷ்மீர் டு கன்னியாகுமரி அந்த ஃபோர்வே ட்ராக்கு, திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு போகக்கூடிய அந்த அதே ஃபோர்வே ட்ராக்லேருந்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம எந்த இடம் பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கோமோ அந்த லேஅவுட்டுக்குள்ளே நம்ம வந்து போயிடலாம். இந்த லேஅவுட்டு அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துருக்க கேட்டு தான் முதல் ரோடு, சிப்காட்டுக்கான முதல் என்ட்ரன்ஸு. ரெண்டாவது என்ட்ரன்ஸ்லாம் நம்ம லேஅவுட்டு இருக்குது. ரெண்டு என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போகணும். இந்த சிப்காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கணக்கான கம்பெனிகள் வந்து இருக்குது. அதே மாதிரி எல்காட் ஐடி பார்க்கில் இருந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா KLRF limited மாவு கம்பெனி. இப்போ நம்ம பார்த்துருக்க தான் ELCOT IT park, title park கம்பெனியை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி KLRF limited company, super plantations private limited, Florentine agro investment private limited, Bhuvi care private limited, இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான கம்பெனிகள் இருக்குது. அதில் பிரதான கம்பெனின்னு பார்த்தீங்க அப்படின்னா போச் கம்பெனியோட தொழிற்சாலை இருக்குது, ATC tyre company இருக்குது, கொக்கோ கோலா கம்பெனி இருக்குது, பிரிட்டானியா கம்பெனி இருக்குது. அது மாதிரி டாட்டா சோலார் கம்பெனியும் இந்த இடத்துல தான் அமையப்பட்டிருக்கு. திருநெல்வேலி பேட்டையில் முன்னாடி இருந்த குளோப் ரேடியோ கம்பெனி இப்போது இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி 5 வருஷம் ஆகுது. அந்த கம்பெனியும் இங்கே தான் இருக்குது. ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு வேலைவாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த சிப்காட்டுக்கு பக்கத்திலேயே அவங்க தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி உள்ள இடத்த தான் நம்ம இப்போ காமிக்க போகிறோம். 2 பெட்ரோல் பங்க் பார்த்துட்டோம் நம்ம இந்த சிப்காட்டோட பிரதான சாலையில். இதுக்கு அடுத்து வரக்கூடிய சிப்காட்டோட என்ட்ரன்ஸ் வழியாக தான் நாம் இப்போ உள்ளே போக போகிறோம். இந்த வலது பக்கத்தில் பெரிய மரங்களாக தெரியக்கூடிய அதுக்கு நடுவில் தான் KLRF மாவு கம்பெனி அமையப்பட்டிருக்கு.
இதுதான் ரெண்டாவது என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ரெண்டு பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா டாட்டா பவர், அதாவது டிபி சோலார் கம்பெனின்னு சொல்லப்படக்கூடிய Tata power solar limited company தான் அமையப்பட்டிருக்கு. இந்த என்ட்ரன்ஸில் தான் நம்ம இப்போ நிற்கிறோம். என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போக போகிறோம். கரெக்டாக இதுலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம சைட்டுக்குள்ளே போயிடலாம். இதோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைடு டிபி சோலார் லிமிடெடோட வாகனங்கள், கனரக வாகனங்கள் நிறுத்தக்கூடிய முனையம், பார்க்கிங் பண்ணக்கூடிய இடங்கள் வந்து இருக்கும் இப்போ. அதே மாதிரி லெஃப்ட்லையும் அதுக்கு அடுத்தாக்குலையும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் கம்பெனி ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. புதுசாகவும் கம்பெனி போட்டுட்ருக்காங்க. இந்த ஒயிட் கலரில் தெரியக்கூடிய ரைட் சைடில் உள்ள காம்பவுண்டு தான் அந்த கனரக வாகனங்கள் நிறுத்தக்கூடிய இடம். டிபி சோலார்னு சொல்லி இந்த போர்டிலே போட்டிருக்கோம். வாட்டர் டேங்க் இருக்குது. அதே மாதிரி உள்ளே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குடியிருப்பு பக்கத்துலேயே எஸ்பிஐ பேங்கும் அமையப்பட்டிருக்கு. எந்த நேரமும் ஆட்கள் நடமாட்டம் இருக்கும். ஏன்னா ஷிஃப்ட் முறையில் மாற்றி மாற்றி வந்து உங்களுக்கு வந்து லேபர்ஸ் ஒர்க்கர்ஸ்லாம் வந்துகிட்டே இருப்பாங்க. இதுதாங்க அந்த கம்பெனி, டாடா பவர் கம்பெனி. இதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்லேயும் டாடா பவர் கம்பெனி வந்து புதுசாக இப்போ போட்டுருக்காங்க. நீங்கள் வாங்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உடனே ரூம்கள் கட்டி ஒரு ரூமு 5000 ரூபா மணிக்கு வாடகைக்கு நீங்கள் வந்து விட்டுடலாம். அதுக்கு நாங்களே உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய கம்பெனிகள் கூட டைப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதுக்கு ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுத்துருவோம். உதாரணத்துக்கு ஒரு 3 சென்ட் இடத்துல 6 பெட்ரூம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரூமுக்கு 5000 ரூபா மணிக்கு 30,000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாதம் மாதம் வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிடலாம். இதே மாதிரி தான் அங்கே ரூம் கட்டி வாடகைக்கு விட்டுறவங்களுக்கு போயிட்டுருக்கு. இந்த ரோட்டோட இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் பேங்க் இருக்கும், அதாவது எஸ்பிஐ பேங்க் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்மளோட லேஅவுட்டுக்கு திரும்ப போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லெஃப்ட் சைடு பேங்க் இருக்குது. இதுலேருந்து நேராக ஆப்போசிட்டில் நம்ம உள்ளே போக போகிறோம். இது அப்படியே பார்த்தீங்கன்னா டாடா சோலார் பவர் கம்பெனிக்கு நேராக பேக் சைடில் இப்போ நம்ம உண்டு எண்டு ஆகிட்டோம். நம்ம இப்போ பார்த்துருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே, குடியிருப்புகள் எல்லாமே இந்த மாதிரி பர்பஸுக்கு வாடகைக்கு லேபருக்கு கொடுத்துருக்காங்க.
3 சென்ட் 6 சென்ட்டுன்னு சொல்லி வாங்கி அதில் ரூம்கள் கட்டி அந்த கம்பெனிகளுக்கு கான்ட்ராக்ட் முறைப்படி கொடுத்துருக்காங்க. மாதம் மாதம் அந்த கம்பெனிகள்லேருந்து உங்களோட அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆயிரும். இங்கே நீங்கள் இடமா வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல க்ரௌத்து கொடுக்கும். அதே மாதிரி இமிடியேட்டாக நீங்கள் வீடு கட்டி ரூம்கள் கட்டி வாடகைக்கு விட்டாலுமே உங்களுக்கு நல்ல நிரந்தர வருமானத்தை உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ரெண்டு பேர்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டு 1,90,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வந்து பேசிக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்த பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா நாங்களே உங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சிருவோம். இந்த ப்ளூ கலரில் தெரியக்கூடிய கம்பெனி தான் டாடா பவர் கம்பெனி. அதுக்கு நேராக பின்னாடி தான் நம்ம இப்போ நிற்கிறோம். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்களை காண்பதற்கு நம்ம சேனலோட நெருங்கியிருங்கள். நன்றி.